வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல், அதில் அமைச்சு அப்படின்ற அதிகாரத்தில் இரண்டாவது குறள். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. இந்த மாண்டது அமைச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செய்யக்கூடியவன் தான் அமைச்சன் அப்படின்னு. இந்த அதிகாரம் முழுதுமே வந்து அமைச்சு அப்படின்னு இருந்தாக்கா அமைச்சருடைய இலக்கணமும் அவருடைய கடமை, அவர் என்ன செய்யணும் அப்படின்றதையும் வந்து விளக்கக்கூடிய அதிகாரம் தான் இல்லைங்களா. அதனால் இந்த மாண்டது அமைச்சு அப்படின்னா இதையெல்லாம் செய்ய வல்லவன் அமைச்சன் அப்படின்ற பொருளில் வருது. முதல் குறளையும் அதை பார்த்தோம் நம்ம. இப்போ வன்கண் அப்படின்றது என்ன பண்ணணும், என்னன்னு பொருள் பார்த்தோம்னா ஒரு செயலை செய்வதற்கான அசைவின்மை. அசைவின்மை அப்படின்றது வந்து இடையறாத முயற்சி அப்படி ஒன்று, அல்லது மன உறுதி. ஒரு செயலை செஞ்சோம்னா அந்த மன அதை வந்து முடிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது குடிக்காத்தல். குடிக்காத்தல்னா குடிமக்களை வந்து காத்தல். கற்றறிதல். ஒரு அமைச்சன் அப்படின்றவன் வந்து எப்பவும் வந்து படிச்சுட்டே இருக்கணும். நீதி நூல்களை வந்து க இந்த ச சட்ட நுணுக்கங்கள் அப்படி சொல்கிறோம் இல்லையா, இந்த செயலை வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஒரு மக்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இப்படி செஞ்சாங்கன்னா அவங்கள மாற்றுறதுக்கு அவங்கள திருத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எப்பவும் அவர் வந்து படித்து வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சூழ்நிலைகளும் மக்களோட மனநிலையும் மாறிக்கொண்டே இருக்கு இருக்குது இல்லைங்களா. அதுக்கேற்ற மாதிரி இவங்க நம் அந்த அமைச்சரும் அவருடைய வந்து க பார்வையும் வந்து மாற்றிக்க வேண்டியிருக்கும். அதற்கு வந்து அந்த படிப்பு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால் படித்துக்கொண்டே கற்று அறிதல். கற்றது அப்படின்னாலே வந்து அறிதல் அப்படின்னு தான். ஏன்னா அறியறதுக்காக தான் நம்ம கற்கிறோம், சரிங்களா. ஆள்வினை. ஆள்வினை அப்படின்னாக்கா அதை வந்து முதலே நம்ம பார்த்துருக்கோம். அந்த முயற்சி முதல்ல வந்து மன உறுதி, அந்த ஒரு செயலை செய்து முடிக்கணும் அப்படின்ற மன உறுதி, அந்த அசைவின்மை அப்படின்றத வன்கண்ணு பார்த்தோம். அந்த அசைவின்மை வந்து செயல்பட்டாதான், அந்த அசைவின்மையோடு செயல்பாடும் இருந்ததுனா தான் அந்த வினை வந்து முடியும் இல்லைங்களா. அதனால தான் ஆள்வினை, சரிங்களா. இந்த இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாலு தான் சொல்லியிருக்கார். வன்கண் அதாவது ஒரு செயலை செய்வதற்கான மன உறுதி, அதாவது அசைவின்மை, குடிக்காத்தல், கற்றறிதல், ஆள்வினை, இந்த நாலு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அடுத்த இதில் பார்த்திங்கன்னா ஐந்துடன் மாண்டது அமைச்சு. இந்த ஐந்தையும் இந்த ஐந்தோடு இருக்கிறவர் தான் வந்து இந்த ஐந்துடன் திருந்த திருந்த உடையவனே அமைச்சனாவான் அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போது எங்கே அஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிமேல் அழகர் உரையில் என்ன எழுதுறாருன்னா, முதல் குறளை சொன்னார் கருவி, காலம், செய்கை, செய்யும் அருவினை, இந்த நான்கு சொன்னார் இல்லைங்களா. அந்த நாளையும் ஒன்றா வச்சுட்டு அந்த நாலு கூட இந்த வன்கண் குடிக்காத்தல் கற்றறிதல் ஆள்வினை இந்த நாளையும் சேர்த்து ஐந்து அப்படின்னு வச்சு இந்த ஐந்துடன் திருந்த உடையவனே அமைச்சு. அது இந்த ஐந்தையும் வந்து திருத்தமாக செய்கிறவன் தான் வந்து அமைச்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சிலர் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே குடி காத்தல் இருக்குது இல்லைங்களா, அந்த குடி காத்தல் அப்படிங்கிறது வந்து குடிகளை காத்தல் அப்படின்னு பொருள் எடுக்காமல் குடி ஒன்று அப்புறம் காத்தல். குடி அப்படின்னா இந்த நல்ல குடிப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு குடி காத்து அந்த குடிப்பெருமையை காக்கிறது அல்லது குடிகளை காத்தல். அப்படி காத்தல் அப்படின்றது எல்லாத்துக்கும் பொதுவாக வச்சுட்டு அந்த மாதிரி பொருள் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது முதல் குறளை வந்து ஒன்றா எடுக்காமல் இதையே வந்து ஐந்தாக எடுக்கிறாங்க. இல்லை இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, கற்று அறிதல் இருக்கு இல்லையா, கற்றல் ஒன்று அப்புறம் அறிதல் ஒன்று அப்படின்னு பொருள் எடுக்கிறது ஐந்துன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பலவேறு வகையாக இருக்குது. ஆனால் நாம் இப்போ பரிமேலழகரை பின்பற்றி இருக்கிறதுனால இதில் நான்கும் முதல் குறளில் இருக்கின்ற அந்த ஐ நான்கையும் ஒன்றாக சேர்த்து ஐந்தும், இந்த ஐந்தும் ஏன்னா அந்த நாலும் இதோடு சேரும்பொழுது தான் இன்னும் பெ பெருமையுடையதாக இருக்கும், சரிவர நடக்கும். அப்படிங்கிறதால அந்த ஐந்தையும் திருந்த செய்கின்றவன் அமைச்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அதனால் இந்த அமைச்சனுக்குரிய தகுதி எல்லாருமே பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து நிறைய சமயங்களில் தேவைப்படும். அதனால் ரொம்ப வந்து அதை வந்து பின்பற்றிட்டே வாங்க, நமக்கும் நிறைய இடத்துல கை கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.